நீங்க அடுத்த ஸ்டேட் படத்துக்கு அவர்தான் அவர்தான். Viduthalai Viduthalai part two இப்போ படம் பார்த்துட்டு வரேன். படம் ரொம்ப அருமையாக இருக்குது. வெற்றிமாறன் சார் தான் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தெரிகிறாரு. எந்த பக்கம் திருப்பினாலும் அது வெற்றிமாறன் சார் தான் தெரிகிறாரு. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஜீப்பாக இருந்தாலும் சரி, அவங்க சுடுற துப்பாக்கியாக இருந்தாலும் சரி, அந்த துப்பாக்கிலேருந்து வர குண்டு கூட வெற்றிமாறனாக தான் தெரிகிறாரு. சுட்டதுக்கப்புறம் உடம்புல வர இருந்து வர ரத்தம் கூட அது வெற்றிமாறனாக தான் தெரிகிறாரு. அப்படி உலக அளவில் பேசக்கூடிய படமாக தான் இந்த Viduthalai two இருக்கு. அது மட்டும் இல்லை, கருப்பு கமலஹாசன், கருப்பு கமலஹாசன் என்று நான் ஏற்கனவே பேர் வச்சிருக்கேன். அந்த கருப்பு கமலஹாசன் விஜய் சேதுபதி அவர்கள் பிரமாதமாக நடிச்சிருக்காருப்பா, பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஒரு சீன்ல அப்படியே மொட்டை குண்டியா நடிச்சிருக்காரு. அவர் மொட்டை குண்டியா நடிச்சது நம்ம மயிரெல்லாம் நட்டுக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமா நடிச்சிருக்காரு அந்த ஆளு, பயங்கரமா நடிச்சிருக்கான் அந்த ஆளு. கமல் சார் கூட பதினாறு வயது நிலை படத்துல கோமணம் கட்டி தான் நடிச்சாரு. ஆனா இந்த விஜய் சேதுபதி கருப்பு கமலஹாசன் அவர்கள் Viduthalai two படத்துல மொட்டை குண்டியோட நானும் சவால் விட்டு நடிக்கிறேன், உலக அளவில் சவால் விட்டு நடிக்கிறேன்ற மாதிரி இந்த படத்துல நடிச்சிருக்காரு. சூப்பர் விஜய் சேதுபதி சார், கலக்கிட்டீங்க. அதே மாதிரி சூரி, சூரி நீ வேற மாதிரி வேற மாதிரி. இவ்வளோ நாளா பார்த்துட்டு இருந்த சூரி ஹீரோவானதுக்கு அப்புறம் அப்படி இப்படிலாம் இதுல வந்து சென்டிமெண்ட் வா, சூரியோட கண்ணில் அப்படியே தார தாரையா தண்ணி வந்துட்டே இருக்கு. கிளைமேக்ஸில் அப்படியே நடிப்பை புழிஞ்சிருக்கான் சூரி. ஜீப் வந்து மலை மேலே, அது சொல்ல வேணாம், அது சீன் பார்க்கும்போது தெரியும் உங்கள் மனசு அந்த ஜீப்பில் தான் இருக்கும், கீழே விழுந்துருமா அப்படின்னு. அப்படி உலக அளவில் பேசக்கூடிய நம்ம Viduthalai டூவை கண்டிப்பாக உலக நாடுகளில் உள்ள அனைவருமே கூப்பிட்டு அவார்டு கொடுப்பாங்க. வெற்றிமாறன் சார், நீங்கள் பிறந்தப்ப உங்களுடைய தாய் தந்தைக்கு கூட நீங்கள் பல வெற்றி படைப்புகள் கொடுப்பீங்க, தமிழனுக்கு பேர் சேர்ப்பீங்க அப்படின்னு உங்களுடைய தாய் தந்தை கூட தெரியுமான்னு தெரியல. அதனால தான் உங்களுக்கு வந்து வெற்றின்னு அப்போ பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ அதே மாதிரி இன்டர்வலில் ஒரு சின்ன வில்லனா ஒருத்தர் வராரு, ஜெய்வந்த் அப்படின்னு, நல்லா மீசெல்லாம் வச்சு நல்லா உயரமாக சூப்பராக நடிச்சிருக்காரு. ஏற்கனவே ஏதோ ஹீரோவாக நடிச்சிருக்காரான்னு தெரியல, தென் சென்னையா. அதே மாதிரி டானாக்காரன் டைரக்டர் தமிழரசன் அவரும் கிளைமேக்ஸ்ல ஒரு வில்லனா மாறுறாரு. சூப்பர். நான் ஒண்ணு மட்டும் தாங்க கேக்குறேன், நீங்க அடுத்த ஸ்டேட் படத்துக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்கீங்களா? தமிழனுக்கு நீங்க எப்போதான் முன்னுரிமை கொடுப்பீங்க? எதனா ஒண்ணு சொன்னா மட்டும் நான் தமிழன் நான் தமிழன்னு மட்டும் சொல்லிக்கிறீங்களா? அடுத்த ஸ்டேட் படம் அது வந்தா மட்டும் நல்லா ஜால்ரா போட்டு தூக்கி விடுறது. இப்ப கூட சொல்றேன், இந்த Viduthalai 2 அஞ்சு அமரனுக்கு சமம், பத்து புஷ்பாக்கு சமம், இருபது மஞ்சுமல் பாய்ஸுக்கு சமம். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்த ஸ்டேட் படத்தை தான் எடுத்து தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவீங்க. கேட்டாக்க அந்த படங்கள் தான் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழனை குறை சொல்லிட்டு இருப்பீங்க. வெற்றிமாறன் உலக அளவில் வெற்றி பெற்றிருக்காருங்க. நீங்க அடுத்த ஸ்டேட் படத்துக்கு அவர்தான் அவர்தான் அவர்தான்
தண்ணி குண்டா, தண்ணி குண்டா, தண்ணி குண்டா.
சொல்றாங்க. நான் சினிமா மேல அவ்வளவு மோகம் கொண்டவன், அவ்வளவு அன்பு கொண்டவன், புரியுதுங்களா? நீ மத்த படங்கள் நல்லா இருக்க சொல்லுங்க, வேணாம் இல்ல. ஆனா தமிழ எடுக்கிற படத்தை போய் அதுல ஓட்டா இதுல ஓட்டான்னு சொல்றீங்களா? அப்புறம் தமிழன்ற உணர்வு எதுல வரும்? ஒரு தமிழனை தூக்கி பிடிக்க வேண்டிய உணர்வு எதுல வரும்? சும்மா ஆட்டோ பின்னாடியும் பஸ் பின்னாடியும் ஒரு டி ஷர்ட் பின்னாடியும் நான் தமிழா தமிழன்னு எழுதி வச்சா மட்டும் போதுமா? நான் இப்பவும் சொல்றேன், நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, தப்பு இல்ல. இந்த வெற்றிமாறன் படம் மாதிரி, இந்த வெற்றிமாறன் படம் மாதிரி Viduthalai 2 மாதிரி படங்களை தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடணையா. இப்ப கூட சொல்றேன், இப்ப கூட சொல்றேன், இன்னைக்கு கேளுங்கப்பா, என்ன இன்ன இன்னைக்கு Viduthalai ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. எவ்வளவு பெரிய பேனரு, எவ்வளவு பெரிய பேனர், எவ்வளவு பெரிய பேனரு விடுதலைக்கு பாத்தியா? இதுதான் தமிழ விடுதலை படம் டூ ஹிட் ஆகுன்றது உலகத்துக்கே தெரியும். நான் பேனர் வச்சுதான் காட்டணும் அப்படின்றதுல அங்க பாத்தீங்களா? எங்கன்னா பெரிய பேனர் எதுனா இருக்கா? இதுதான் இதுதான் தமிழனுக்கு கிடைச்ச வெற்றி. இப்பவும் சொல்றேன், உலகமே பாராட்டும் இந்த படத்தை, உலகமே பாராட்டும். விரைவில் வரலாற்றுல எழுதுனா கூட தப்பு இல்ல, புரியுதுங்களா? அப்படி தமிழா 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 தமிழருக்காக குரல் கொடுங்கயா, புரியுதா? அடுத்த ஸ்டேட்டுக்கு போனா தமிழன்னு சொன்னா அடிக்கிறான் தெரியுமா உனக்கு? நான் அடுத்த ஸ்டேட்டுக்கு போனவன், அடுத்த ஸ்டேட்டுக்கு போனாக்க நம்ம தமிழ்ல பேசினாக்க நீ அந்த நீ இந்த சொல்லி நம்மளை கேவலப்படுத்துறான். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? வேற படத்துக்கு வந்து வேற படத்தை தூக்கி வச்சு தலையில வச்சுன்னு ஆடுவீங்க. இப்போ சொல்றேன், அடுத்த படத்தை கொண்டாடுங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் தமிழன் தமிழனோட படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க. நம்ம தமிழ் மண்ணில் பிறந்திருக்கோம், தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம். விடுதலை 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 விடுதலை.